நாங்கள் பேசிக் கொள்ளவே மாட்டோம். ஆனால் எங்களின் நட்பு அப்படியே இருக்கும். கோலி பற்றி தோனி பேச்சு. இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலியுடனான நட்பு குறித்து இந்திய ஜாம்பவான் தோனி கூறியுள்ள கருத்து சோசியல் மீடியாவால் ட்ரெண்டாகி வருகின்றது. தாங்கள் இருவரும் அடிக்கடி சந்திக்கவில்லை என்றாலும் நேரில் சந்தித்துக் கொண்டால் நிச்சயம் சில நிமிடங்கள் பேசிக் கொள்வோம் என்றும் தோனி கூறியுள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரை வென்ற பின் இந்தியாவின் நட்சத்திர வீரர் விராட் கோலி சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். இதன்பின் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் cricket டில் மட்டுமே கவனம் செலுத்தப் போவதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஒரு மாதத்திற்கு பின் இலங்கை அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் விராட் கோலி களமிறங்கியுள்ளார். இன்னும் பழைய ஃபார்முக்கு வரவில்லை என்றாலும் அடுத்தடுத்த போட்டிகளில் விராட் கோலியின் விஸ்வரூபத்தை எதிர்பார்க்கலாம் என்று ரசிகர்கள் நம்பிக்கையுடன் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் விராட் கோலி குறித்து இந்திய cricket ஜாம்பவான் தோனி பேசியுள்ள கருத்துக்கள் சோசியல் மீடியாவால் ட்ரெண்டாகி வருகின்றது. அதில், எனக்கு சொந்த வாழ்க்கையில் செல்போன் மற்றும் சோசியல் மீடியாவை அதிகமாக பயன்படுத்தும் பழக்கம் கிடையாது. நாங்கள் இந்திய அணிக்காக நீண்ட நாட்கள் இணைந்து விளையாடியிருக்கிறோம். சர்வதேச cricket டில் விராட் கோலி மிகச்சிறந்த வீரர்களில் ஒருவர். நாங்கள் வழக்கமாக எப்போதும் சந்தித்துக் கொண்டதில்லை. எப்பொழுதாவது சூழல் எங்களை இணைத்தால்தான் பேசிக்கொள்வோம். ஆனால் நேரில் சந்தித்துக் கொள்ளும் போதெல்லாம் நாங்கள் இருவரும் ஒரு புறம் ஒதுங்கி நிச்சயம் சில விஷயங்கள் பேசுவோம். வழக்கமாக வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதாகத்தான் எங்களின் உரையாடல் இருக்கும். அதேபோல ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளில் விராட் கோலி பேட்டிங் செய்வது சுவாரஸ்யமாக இருக்கும். ஏனென்றால் நாங்கள் பேட்டிங் செய்யும் போது இரண்டு மற்றும் மூன்று ரன்களை அதிகமாக ஓடி எடுப்போம் என்று தெரிவித்துள்ளார். ipl தொடரின் போது ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டியில் csk தோல்வியடைந்தது. அப்போது ஆர்சிபி வீரர்களுடன் கை குலுக்காமல் தோனி ஓய்வறைக்கு சென்றபோது அவரை தேடி csk ஓய்வறைக்கே சென்று விராட் கோலி பேசினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.